அதே மாதிரி சேலம் பகுதியிலையும் இப்போ நீங்கள் உங்களுடைய
இப்போ பாமக வந்து சொல்றாங்க, இந்த சேலத்துக்கு இந்த பக்கத்துல இருந்து வந்தீங்கன்னா பாமகவுக்கு செல்வோம். சேலத்திலும் பிரச்சாரத்துக்கு போயிருந்தேன். நான் எல்லா தொகுதியிலையும் எதிர்கட்சி வேட்பாளர் யார் என்ன பேரெல்லாம் தெரிஞ்சுதான் சொல்றேன். சேலத்துல நான் இப்போ 2-3 பாயிண்ட் பேசினேன். 2 பாயிண்ட்லையும் நான் சேலத்துல அதிமுக தான் நினைக்கிறதுன்னு பேசிக்கிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் தான் பார்த்தா அங்கே செவத்துல பார்த்தா மாம்பழம் வரைஞ்சிருந்தது. ஓ, அந்த இடத்துல பாமக நிக்குதுங்கிறது பல பேருக்கு தெரியவே இல்லை. அங்கே பாமக நிக்கிறது பல பேருக்கு தெரியல. பாஜக வேட்பாளர் யாருன்னே தெரியல சேலத்துல. பாஜக கூட்டணி வேட்பாளராக இருக்கிறவங்க யாரு அப்படின்னே தெரியலங்கிறது வந்து சேலம் இவங்க சொல்ற கொங்கு பெட்டின் லட்சணம். நம்ம எடப்பாடியார் வாழும் மண் இருக்குல்ல,
அதான் கிட்டத்தட்ட 11 சட்டமன்ற தொகுதியில் 10 தொகுதி வந்து அதிமுக வச்சிருக்கக்கூடிய மாவட்டம்.
ஆமா, அந்த நான் பார்த்த தொகுதியில் அப்படிதான் இருக்குது. அங்க ஒன்றும் பெருசா ஒன்றும் இல்லை. சேலத்துல அவங்களுக்கு ஒரு செல்வாக்கும் இல்லை. பொதுவாக மக்கள் மத்தியில் நீங்கள் இந்த கோஆர்டினேட் பண்ணி பேசுறதுக்கு இந்த 1000 ரூபாய் விவகாரத்தோடு நீங்கள் இந்த 15 லட்சம் அவர் கொடுக்குறேன்னு சொன்னதை கொடுக்கலன்னு எல்லாரும் சொல்றாங்க. மோடி 15 லட்சம் கொடுக்குறேன்னு கொடுக்கலன்னு. ஆனால் அதல்ல செய்தி, அது பழைய செய்தி. ஆனால் அதை எதோட ரிலேட் பண்ணி பேசினா மக்கள் வந்து எமோஷனல் ஆகுறாங்கன்னு சொன்னால் 15 லட்சம் கொடுக்கலங்கிறது பிரச்சனை இல்லை, நீ 15 ரூபாயோட கொடுக்க வேண்டாம்.
ம்
மாறாக சாதாரண கூலி வேலை செய்கிற பெண்கள், கீரை வைக்கிற ஒரு பெண்ணு, மூட்டை தூக்குற ஒரு வயதான ஒரு 70 வயதானவர், ஒரு 80 வயதான பெண், இன்னைக்கு பாட்டி வந்து இன்னைக்கும் வீடு வீடா போய் காய்கறி விற்று சாப்பிட்ற பெண்களை எல்லாம் பேங்க்ல அக்கௌண்ட் ஆரம்பின்னு வச்சுட்டு அக்கௌண்ட் ஆரம்பிச்சுட்டு மினிமம் பேலன்ஸ் இல்லைன்னு டெய்லி 50-100 சம்பாதிக்கிற கூலி வேலை செய்கிற, இன்னும் சொல்ல போனா கோயில் வாசல்ல உட்காந்து வறுமைக்காக காசு வாங்குற அந்த பெண்கள், அந்த ஆண்களை எல்லாம் நீ அக்கௌண்ட் ஆரம்பிக்க வச்சு இந்த காசை திருடி மினிமம் பேலன்ஸ் இல்லைன்னு சொல்லி 1000 ரூபாய் மினிமம் பேலன்ஸ் அந்த காசை திருடினவர் தான் மோடி அப்படின்னு சொன்னோன்னா எமோஷன்.
ம்
அந்த காசை திருடி அவர் கொண்டு போய் எங்க கொடுக்குறாருன்னா, கொண்டு போய் அம்பானி அதானிங்கிற 36,000 கோடி கிட்ட கொண்டு போய் அவங்களுக்கு கொடுக்குறாரு. நமக்கு பணம் போடலைங்கிறது இல்லை, சாதாரண கூலி தொழிலாளிகள் கிட்ட திருடுற ஆளு இவங்கன்னு சொன்னோன்னா எமோஷனல் ஆயிடுறாங்க. சொல்லிட்டு அதை சொன்னோம். ஆனா தலைவர் 1000 ரூபாய் கொடுக்குறேன்னு சொன்னாரு, கொடுத்தாரு அப்படின்னு சொன்னோன்னு பயங்கரமா கை தட்டுறாங்க. 1000 ரூபாய் அதோட இன்னொன்று, முதல் முறை 1000 ரூபாய் போட்டாரு. போட்டா மினிமம் பேலன்ஸ் இல்லைன்னு எல்லாத்தையும் அள்ளிட்டாங்க டக்குன்னு. உடனே பார்த்தாரு தலைவர், அம்மா மினிமம் பேலன்ஸ் இல்லைன்னு திருடுவாங்க இவங்க, ஆனால் உங்க காசை வந்து பாதுகாப்பாக இருக்கிறதுக்கு நம்ம பேங்க் ஒன்று இருக்கு, தமிழ்நாடு பேங்க் ஒன்று இருக்கு, கோஆபரேட்டிவ் பேங்க், அதில் போட்டீங்கன்னா உங்க காசை நான் இல்லை பிரதமர்ல யார் எடுக்க முடியாது, உங்களை தவிர யாரும் இருக்க முடியாது, அதில் போடுங்க, மினிமம் பேலன்ஸ் தான் கிடையாது இருக்குன்னு சொன்னாருன்னு சொன்னோன்னா அவங்க கொண்டாடி கை தட்டுறாங்க. ஸோ இதை ஒப்பிட்டு சொல்றதுன்னா ஜனங்க வந்து தயாரா இருக்கிறாங்க. இன்னும் சரியா சொல்லணும்னா இந்த நாடாளுமன்ற தேர்தலில் தமிழக முதலமைச்சருக்கு நன்றி தெரிவிப்பதற்காக தமிழகத்தில் இருக்க பெண்கள், பெரும்பான்மையான பெண்கள் காத்திருக்கிறாங்கிற செய்தியை நான் தொடர்ந்து பார்த்த பல இடங்கள்ல.
இது ஓகே. ஆனால் தமிழருவி மணியன் போன்றவரெல்லாம் வந்து யார் உங்களுடைய பிரதமர் வேட்பாளர்? இவர்கள் வெற்றி பெற்றால் என்ன ஆக போகுது? 40 பேர் வெற்றி பெற்று போய் என்ன செய்ய போகிறாங்க? பிரதமர் வேட்பாளர்னு யாரும் சொல்ல மாட்டேங்கிறாங்களே.
யார் தமிழருவி மணியை?
இப்படிலாம் கேட்டால் எப்படி?
பிரதமர் வேட்பாளர் யாருன்னு சொல்லலை அப்படிங்கிறதுனால இவங்க கேட்குறாங்கன்னு. ஆனால் ராகுல் காந்தியை தான் பிரதமராகவே மக்கள் எல்லாம் கொண்டாடுறாங்க, சொல்லணும்னு அவசியம் இல்லைன்னு. இன்னும் சொல்ல போனால் வந்து கோயம்புத்தூர்ல நடந்த கூட்டத்தில் வந்து தமிழ்நாட்டில் தலைவர் சொல்லிட்டார், வாருக ஆட்சி தருகன்னே சொல்லிட்டாரு. நீ அகில இந்தியாவில் கேட்க போய் அங்கே வேணுமா கேட்டுக்கலாம், இங்கே அந்த பிரச்சனைகள் இல்லை. அதாவது ஏதாவது ஒரு காரணம் சொல்லணும்ல, நீங்கள் சொன்ன நபர் இருக்கிறதா தன்னை காட்டுறதுக்காக ஏதாவது சொல்லணும். யார் என்று சொல்லி, யாருன்னு சொல்லிட்டா நீ ஒத்துக்க போறியா? ஸ்டாலின் சொன்னா இப்போ என்ன பண்ண போற நீ?
ம்
தமிழ் இப்போ யாரோ ஒருத்தர் கேட்குறாங்க, இப்போ நான் நீங்கள் கேட்குற கேள்வியை தமிழர் பையன் கேட்டாருன்னா நான் என்ன சொல்லுவேன்?
ம்
திமுக தலைவர் ஸ்டாலின்.
அதான உனக்கு பதில் தான். ஏன் விருப்பம் அது, யார் பிரதமராக வரணும்னு நான் விரும்புறேன்னா இன்னைக்கு நல்லா சிறப்பாக இருக்குது. திராவிட மாடல் தான் இந்தியாவுக்கு ஒரு முன்மாதிரியாக இருக்குது. மோடி இன்னைக்கு பயப்படுற அளவுக்கு இன்னைக்கு இருக்குதுன்னா இதுக்கு திராவிட மாடல் தான் முக்கிய காரணமாக இருக்குது. அதனால அவரு தான் வரணும்.
இல்லை, அது ஒரு பேசு பொருளாக இங்கே இருக்குதா? நீங்கள் பிரச்சனை அதுக்கு
அப்படி யாரும் யாரும் யார் ஏங்க இங்கே வந்து பாஜகவே தெரியல, அண்ணாமலையவே நீ பிரதமர் யாருன்னு வர கேட்டுக்கிட்டு இருக்க. நான் தான் சொன்னேன்ல, அவங்க சின்னமே என்னன்னு தெரியல ஜனங்களுக்கு. இதுல பிரதமர் யாருன்னு வர சொல்லிக்கிட்டு இருந்தா அவங்களுக்கு யாருன்னு தெரியும். நீ வந்து ஜெயலலிதா இறந்து போன ஜெயலலிதாவை பத்தி சொன்னீங்கன்னா கூட பரவாயில்ல, அதுவும் இல்லை. அது எம்ஜிஆர் அந்த மாதிரி சொன்னா கூட ஜனங்களுக்கு தெரியும். அதிமுகவில் எம்ஜிஆர் ஜெயலலிதாவை தவிர மற்ற யாரும் ஜனங்களுக்கு தெரியாது, தெரியாது, சுத்தமா தெரியல.
தெரியல.
ஆனா இன்னைக்கு வந்து திமுகவில் தான் முகம் இருக்குது. இதுல வந்து தளபதி ஒரு முகம்னு இல்லை, இன்னொரு முகம். இன்னைக்கு வந்து நம்ம இளைஞரணி செயலாளர் உதயநிதி ஸ்டாலின் வந்து இன்னொரு பிரபலமான முகமா இருக்கிறாரு. நீங்க இருக்கிற இன்னைக்கு தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா கட்சியும் எடுத்தீங்கன்னா எல்லா மக்களுக்கும் தெரிந்த முகமாக எல்லா ஊர்லயும் போனது யாரா இருக்குதுன்னு பாத்தீங்கன்னா, ஒன்னு திமுக தலைவர் தளபதி, இன்னொன்னு இளைஞரணி செயலாளர் உதயநிதி ஸ்டாலின். இவங்களை எல்லாருக்கும் தெரியுது. இதுக்கு நீங்க ஆல்டர்னேட்டிவா எந்த கட்சியிலும் ஆள் இல்லைங்க. நீங்க எந்த கட்சியிலையும் போனீங்கன்னா பிரமுகர் கிடையாது, தலைமைக்கான பிரமுகர் இவங்க வந்திருக்காருன்னு பாக்குற கண்ணோட்டம். ஒரு எம்ஜிஆரை பார்த்த மாதிரி, ஒரு ஜெயலலிதா பார்த்த மாதிரி ஆட்கள் அதிமுக கிடையாது. அதிமுகவிலே கிடையாதுன்னா அப்புறம் வேற எங்க இருந்து இந்த அண்ணாமலை மூஞ்ச பார்த்தெல்லாம் யாராவது ஓட்டு போடுவாங்களா? வாய்ப்பு இருக்கா? கிடையாது. அதனால முகமே கிடையாது உங்களுக்கு. ஒரு முகம் திமுக கூட்டணிக்கு எதிரான ஒரு எதிர்ப்பு முகம்னு நீங்க அண்ணா திமுக பாஜக எல்லாரும் ஒண்ணு சேர்ந்தாலும் அங்க ஒரு ஒரு மக்கள் மத்தியில ஒரு பர்சனாலிட்டிங்கிறது நான் சொல்றது ஆளுமை சார்ந்து சொல்றேன். ஒரு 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 முகம், இவர் வராரு இவருக்காக கூட்டம் சேரணும் அப்படிங்கிற மாதிரி இல்லை. நீங்க உதயநிதி ஸ்டாலின் வந்து தொடர்ந்து பயணிக்கிறாரு. இப்ப நான்லாம் வந்துங்க,
இது போன்ற ஒரு அரசியல் சூழலை நீங்கள் வந்து பார்த்துருக்கீங்களா? அதாவது ஒரு ஆளுங்கட்சிக்கு அபரிதமான செல்வாக்கு கூட இருக்குதுன்னு சொல்கிறீங்க நீங்கள்.
ஏன்னா நான் தான் சொல்றேன்னு, கடந்த எம்ஜிஆர் தனியாக கட்சி ஆரம்பிச்சதுக்கு பிற்பாடுல இருந்து இன்னைக்கு வரைக்கும் திமுகவுக்கு இப்படி ஒரு பின்பலத்தை நான் இப்பதான் பாக்குறேன். அதிமுக ஓட்டை நம்ம இப்பதான் டிஸ்டர்ப் பண்ணிக்கிறோம். போன தேர்தலில் சட்டசபை தேர்தலையும் நாடாளுமன்றத்திலையும் கொஞ்சம் அசைச்சு விட்டாரு. இந்த முறை அதிமுக ரெட்டலைக்கு ஓட்டு போட்ட வந்து உள்ள பூந்து தலைவர் தன்னோட நலத்திட்டங்களால எம்ஜிஆர் இருக்கிற இடத்துல அவர் இருக்கிறாரு. அதிமுக மக்கள் மத்தியில திமுக ஆதரிக்கிற மத்தியில கலைஞராகவும் இருக்கிறாரு. சில இடங்கள்ல ஜெயலலிதாவும் பார்க்குறாவும் மக்கள் அவரை பார்க்குறாங்கிறது இந்த தேர்தலை நான் பார்க்குறேன். ஏன்னா டு the point, மக்கள் குறிப்பாக பெண்கள் கிட்ட வந்து எம்ஜிஆருக்கு என்ன ஒரு ஒரு முகம் இருந்ததோ அந்த காலத்துல செல்வாக்கு இருந்ததோ அது போன்ற ஒரு இது வந்து இவருக்கு வருது.
செல்வாக்கு
நான் போன சட்டசபை தேர்தலே தலைவர்கிட்டையும் சொன்ன, மேடையிலையும் சொன்னேன், எம்ஜிஆருக்கு பிற்பாடு பெண்கள் தொட்டு பார்க்க விரும்பினது, ஒரு சகோதரனை மாதிரி செல்ஃபி எடுக்க விரும்பினது இவர்கிட்ட தான் விரும்பினாங்க. நீங்க பாத்தீங்கன்னா எம்ஜிஆர் வந்து பிரச்சார முறையில போவார், பெண்கள்கிட்ட பேசுவார், கொள்வார். அது மாதிரி இவர் கூட போறது, நெருக்கமா இருப்பது, போட்டோ எடுப்பது, ஒரு அண்ணனா பார்க்கறது, ஒரு தந்தையா பார்ப்பது, ஒரு சகோதரனா பார்க்குற துணியெல்லாம் ஒரு பாச பிணைப்பு வருது பார்த்தீங்களா.
வெளியேற புகைப்படங்களே.
அதுக்கு காரணம் வந்து இந்த நலத்திட்டங்கள் கூடுதலாக இருக்கிறது. அப்போ இந்த தேர்தலில் வந்து மையமாக இருப்பது 3 ஆண்டு இந்த திமுக ஆட்சியின் பிரதானமான சாதனை. குறிப்பா பெண்களுக்கானது நிறைய திட்டங்கள்ங்க. நீங்க பயனாளராக இருக்கிறாங்க. நீங்க பெண்களுக்கு மட்டும்தான் பஸ்ஸு 1000 ரூபாய், குழந்தைகளுக்கு கொடுக்குற காலை உணவு திட்டத்துல பெண்களுக்கோட பங்களிப்பு, அவங்களுக்கு ஓய்வு பணம் அதில் வர சேமிக்குதுங்க. அதையும் நான் சொல்றேன்.
ம்.
குழந்தைங்களுக்கு சேமிப்பு, குழந்தைங்களுக்கு கல்வி தரமான உணவு கொடுக்குறாருங்கிறது மட்டும் இல்லை, காலையில சமையல் செய்யும் போது அந்த காசு வந்து 30-40 ரூபா ஒரு நாளைக்கு மிச்சமாகுதுங்க. டிஃபன் செய்யணும் காசு செலவு பண்ணணும்ல, இட்லி தோசை பண்ணீங்கன்னா கேஸ் என்னெல்லாம் அதில் 50 ரூபா வரைக்கும் மினிமம் ஆகுது.
ஆமாம்.
அது குடும்பத்தை உயர்த்து. இதெல்லாம் சொன்னோம்னா ஆமா ஆமா பெண்கள் உண்மை. அதே மாதிரி அம்மா நீ கொஞ்ச நேரம் காலையில போனீங்கன்னா அடுப்புல ராத்திரி வரைக்கும் உழைக்கிறம்மா, கொஞ்ச நேரம் என்ன பண்றாருமா, நீ கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுமா, உங்க வீட்டுக்காரர் பேப்பர் படிக்கிறாரு, வாசல்ல உட்காந்து அரட்டடிக்கிறார், நீ போய் கொஞ்ச நேரம் பேப்பர் படி, காப்பி குடி, நீ காலையில ஒரு ரிலாக்ஸ் எடு, நான் பாத்துக்கிறேன் சமையலுக்கு. பையனை நீ வந்து குழந்தைங்களை பொண்ணையோ பையனை நீ பள்ளிக்கூடத்துக்கு அனுப்பு, படிக்க வைக்கிறது என் கடமை, உன் வேலை இல்லை.
ம்.
நான் புக்கு நான் கொடுக்குறேன், காலைல சாப்பாடு நான் போடுறேன், யூனிஃபார்ம் நான் கொடுக்குறேன், மத்தியானம் சாப்பாடு நான் போடுறேன். 1வதுல இருந்து அவங்க கல்லூரி குழந்தைகள், பெண் குழந்தையால் ஆண் குழந்தை கல்லூரி போற வரைக்கும் முழு செலவு நான் பாத்துக்கிறேம்மா. படிக்க வைக்க வேண்டியது அரசின் கடமை தானே தவிர பெற்றோரின் கடமை இல்லைன்னு சொன்னா ஜனங்க கைத்தட்டுறாங்க. நீங்க சம்பாதிக்கிற அரசு நீங்க வச்சீங்க, குழந்தைக்கு கல்விக்காக செலவு பண்ணாதீங்க, அது பூரா இவர் பார்த்துப்பாரு. ரஷ்யா மாதிரி சோசலிச நாடுல அப்படிதான் குழந்தைகளை அரசு தான் படிக்க வைக்கும். உலகத்துல அதுக்கப்புறம் நம்ம ஊர்ல நம்ம கவர்மெண்ட் தலைவர் தான் பண்றாருன்னு சொன்னா அவங்களுக்கு அவ்வளவு சந்தோஷமா வராங்க. இதெல்லாம் அவங்களுக்கு தெரியுது, நம்ம சொன்னாதான் புரியுது. ஆமாங்க, காலையில அவங்களுக்கு செலவு மிச்சமாவது, ஓய்வு கிடைக்குது பெண்களுக்கு. எல்லாவற்றிலும் நேரடி இந்த திட்டத்துலங்க நேரடியா ஒரு நன்மை இருக்குங்க, மறைமுகமா அதை விட கூடுதல் நன்மையா இருக்குது. எல்லா அதை நம்ம விளக்கி விளக்கி சொல்றோம் வாழியோட தொடர்புபடுத்தி, அது அவங்களுக்கு ரொம்ப கொண்டாட்டமா இருக்குது.
தமிழ்நாட்டினுடைய மக்கள் மனநிலையை வந்து உங்களுடைய பயணத்தை வந்து சொல்லி காட்டியிருக்கு. ரொம்ப நன்றி உங்களுடைய எண்ணத்தை.
மகிழ்ச்சி, மகிழ்ச்சி, நன்றி.